கடந்த தேர்தலில் உங்கள் பகுதிக்கு அரசியல் கட்சிகள் அளித்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டுள்ளதா என்பது குறித்து மக்கள் குரல் பகுதியில் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு சேலம் மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்க்கலாம்.
ஐம்பது சதவீதம் செஞ்சுட்டாருங்க. இன்னும் ஒரு இருபது சதவீதம் செஞ்சால் பரவாயில்லைங்க, நல்லாயிருக்கும். அப்புறம் ஜென்ஸுங்களுக்கும் ஃப்ரீயாக பஸ் விட்டால் நல்லாயிருக்கும்.
சொந்த எல்லாமே செய்கிறாரு. பஸ்ஸில் ஃப்ரீயாக போகிறேன், எங்கே வேணால் இறங்கிக்குவேன் ஏறிக்குவேன். பஸ்ஸு பயன் நல்லா இருக்குது. மக்கள் ஏழை மக்கள் நல்ல உதவியாக இருக்குது. நான் பணம் ஆயிரத்தி ஓய்வு பணம் வாங்குறேன். கரெக்டாக அஞ்சாந்தேதியெல்லாம் பணம் போட்டு எடுத்துக்கிறேன். என் பிள்ளைங்க ரொம்ப ரொம்ப வசதியாக இருக்குது. ஸ்கூல் பிள்ளைங்க சாப்பிட்றாங்க. ஆறரை மணி சாப்பாடு, எந்த குறையுமே இல்லை. எங்களுக்கு என்ன விளையாட ஒன்றியத்தில் சுடுகாட்டு வசதி இல்லை. எல்லாம் சொன்ன குறை அத்தனையும் செய்கிறாரு.
லேடிஸுக்கு ஆயிரம் ரூபா வருதுங்க. பசங்களுக்கு காலேஜ் பசங்களுக்கு ஆயிரம் ரூபா வருது. இப்போ பொம்பளை பொட்டை பிள்ளைங்களுக்கு ஆயிரம் ரூபா வருது. சக்கரை சீட்டு ஆயிரம் மூவாயிரம் ரூபா கொடுக்குறாரு. எல்லாம் முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒரு பத்து பர்சன்ட் வந்து நிறைவேறாமல் இருக்குது. அதை முடிஞ்சு கொடுத்தா போதும் சார்.
ரேஷன் கார்டுக்கு ஆயிரம் ரூபா பணம் மாதம் மாதம் கொடுக்குறாங்கல்ல, அது வந்து பாதி பேர்த்துக்கு தான் வருது, ஒரு சில பேர்த்துக்கு வரல. ஐம்பது ஆண்டு காலமாக எங்கள் பகுதியில் தார்ச்சாலை இல்லை. அது பல இடத்துல மனு கொடுத்து கலெக்டர்கிட்ட தாசில்தார்கிட்ட எங்கே கொடுத்தா அதுக்கும் நடவடிக்கை எடுக்கல. பெண்களுக்கு கழிப்பிட வசதி கட்டுறான்ட்டு ஒரு ரெண்டு ரூம் மட்டும்தான் கட்டி வச்சிருக்கிறாங்க. அங்கன்வாடி மையம் இது மட்டும்தான் எங்கள் பகுதியில் இல்லை. இது இருந்தால் அந்த பகுதி கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். தார்ச்சாலை, அங்கன்வாடி மையம், பெண்களுக்கு கழிப்பிடம், இது இதுதான் மெயின்.
மக்கள் குரல் பகுதியில் சேலம் மேற்கு மக்கள் தெரிவித்த கருத்துக்களை நாம் பார்த்தோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.